ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூத்தி பதிமூன்றாவது திருப்புகழ், நன்றி பாராட்டி பாடிய பாடல். குரம்பை மலசலம் வழுவழு நினைமொடு எலும்பு அணிசரி தசையிரல் குடல் நெதி குலைந்த செயிர்மயிர் குருதியோடு வைப்பாள் கசுமால கசுமால. குடின் புகுதும் அவர் கடு கொடுமையவர் இடும்பர் ஒரு வழி இணையிலர் கசடர்கள் குரங்கர் அறிவிலர் நெறியிலர் மிருகனை விரலான விரலான. சரம்பர் உருவனை நரகனை துரகனை இறங்கு கலியனை பரிவுரு சடலனை சௌந்தரிக முக சரவண பதமொடு மயிலேறி மயிலேறி. அழைந்த சிவசுடர் தன்னை என மனதினில் அழுந்த உரை செய்ய வரும் முகநகையொளி தழைந்த நயனமும் இருமலர் சரணமும் மறவேனே மறவேனே. இரும்பை பக்குலமொடு இயை பல முகில் பொழில் உறைந்த குயில் அழி ஒளி பரவிடமயில் இசைந்து நடமிடும் இணை இடி புலி நகர் வளநாடா வளநாடா. இருண்ட குவடிடி பொடி பட வெகு முகடு எரிந்து மகரம் ஒள் திசை கரி குமுருக இறைந்த அசுரோடு இப பரியமபுரம் இடும்பேலா இடும்பேலா. சிரம் பொன்னையனொடு முனிவர்கள் அமரர்கள் அரம்பை மகளோடு ஹர ஹர சிவ சிவ சுயம்பு என நடமிடும் பதம் அழகி குருநாதா குருநாதா. செழும் பவழ ஒளி நகை முகமதினகு இறந்த குரமகள் இணை முளை புதைப்பட சயங்கோடனை குக சிவமலை மருவிய பெருமாளே பெருமாளே. தழைந்த சிவசுடர் தன்னை என மனதினில் அழுந்த உரை செய்ய வரும் முகநகை ஒளி தழைந்த நயனமும் இருமலர் சரணம் மறவேனே மறவேனே. செழும் பவழ ஒளி நகை முகமதினகு சிறந்த குரமகள் இணை முளை புதைப்பட செயங்கோடனை குக சிவமலை மருவிய பெருமாளே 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 பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். இலுப்பை, மகிழ் முதலிய மரங்கள் நிறைந்து மேகங்கள் தவழும் பல சோலைகளில் உறைகின்ற குயிலினங்களும் வண்டினங்களும் இனிய ஒலியை செய்ய மயிலினங்கள் நடனம் செய்கின்ற நிகரற்ற சிதம்பரம் என்னும் திருத்தலத்தில் உடைய வளநாட்டிற்கு தலைவரே, மாயா செயல்களை செய்யும் இருண்ட கிரௌஞ்ச மலையானது இடிந்து தூள்பட்டழியவும் பல மலைகளும் தீப்பற்றி எரியவும் சமுத்திரம் ஒளி பெற்ற எட்டு திசைகளில் உள்ள யானைகள் ஓ என்று மோதவும் ஒலி செய்து கொண்டு வந்த ராட்சசர்கள் யானை குதிரை படைகளை யமலோகம் புகும்படி செய்த முருகவேலே, மேன்மை உடைய பிரம்ம தேவரும் முனிவர்களும் தேவர்களும் தேவ மாதர்களும் ஹரஹரா சிவசிவா சுயம்புவே என்று துதி செய்து வணங்கி நிற்க திருநடனம் புரிகின்ற அழகிய திருவடியை உடைய சிவபெருமானுடைய குருநாதரே, பவழ இதழும் வெண்முத்து பற்களும் இந்திரனை விட அழகான திருமுகமும் உடைய வள்ளி நாயகியாரது இரு தனங்களில் புதையுமாறு வேடர்களை வென்று மருவிய குகப்பெருமானே, பழனிமலையில் வாழ்கின்ற பெருமையில் சிறந்தவரே, குடிலாகிய உடம்பில் மலம், மூத்திரம், வழுவழுப்பான கொழுப்பு, எலும்பு, தசை, ஈரல், சிக்குற்ற மயிர், உதிரம் முதலிய பல அசுத்த பொருள்கள் நிறைந்திருக்கின்றன. இத்தகைய வீட்டில் குடிபுகுந்து வாழ்பவர்களாகிய மிகவும் கொடியவர்கள், இரும்புத்தனம் உடையவர்கள், கீழ்மக்கள், குரங்கு சேட்டை புரிந்தவர்கள், அறிவில்லாதவர்கள், நன்னெறியில் நில்லாதவர்கள், மிருக சுபாவம் உடையவர்கள், விஷகுணம் உடையவர்கள், இத்தகைய காமக்ரோத மத மாத்சரியாதிகளுடன் உறவு கொண்டிருப்பவனும் நரகம் புகுபவனும் குதிரையைப் போல் மனவேகம் உடையவனும் பரதவிக்கும் சிறுமை உடையவனும் துன்பங்கள் நிறைந்த உடம்புடன் கூடியவனுமாகிய அடியேனுடைய மனதில் சிவஞான அருட்பெரும் ஒளியானது நன்றாக பதியுமாறு உபதேசிக்கும் பொருட்டு பேரழகுடைய திருமுகமும் திருவடி தாமரையும் தோன்ற மயில் வாகனத்தின் மீது வந்தருளிய போது தேவரீருடைய திருமுகத்தின் புன்முறுவலையும் ஒளிவையும் திரு அருள் நோக்கையும் அடியேன் ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்று மிக்க நன்றியுடன் பாராட்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். பழனிக்கு சிவமலை என்ற ஒரு பெயர் உண்டு. அகஸ்தியர் சிவபெருமானிடமிருந்து சிவமலை, சக்திமலை என்ற இரு மலையை பெற்று அவற்றை இடும்பனை கொண்டு கொண்டு வர செய்ய அவன் காவடியாக கட்டி கொண்டு வர அதன் மீது முருகவேல் எழுந்தருளி நின்றார். சிதம்பரத்தை தன்னிடம் கொண்ட வளநாடா, அசுரர்குல காலா, சிவகுருநாதா, வள்ளியம்மையாரது கனவா, குஹா, பழனிகிரி வாசா, மலஜலம் நிறைந்த அசுத்தமிக்க உடலாகிய சிறு குடிலில் பலர் துர்க்குணத்துடன் வாழ அவர்களுடன் உறவு கொண்ட அடியேனை ஆட்கொள்ளும் பொருட்டு சிவஞானத்தை உபதேசம் செய்ய மயில் வாகனத்தின் மீது எழுந்தருளி வந்து தேவரீரது குளிர்ந்த மலர் கண்களையும் கழலையும் ஒருபோதும் மறவேன் என நன்றி கூறி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் உட்பகைகள், தீய குணங்கள், மலங்கள் போக சிவஞானம் பெற முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி வாழ்நாள் முழுவதும் நன்றி மறவாமல் தந்ததற்கு நன்றி கூறி வாழ முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.